துதிக்கு யாரும் மயங்காதவங்க இல்லை. ஒரு ஆளை புகழ்ந்து பாருங்களேன், எல்லாரும் மயங்கிடுவாங்க. அது எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும் சரி, சாதாரணப்பட்டவனா இருந்தாலும் சரி, நீங்க அவங்கள புகழ்ந்து பாருங்க. புகழ்ச்சிக்கு உடனே கேட்பான், நல்லா புகழ்றீங்க, என்ன தூக்கி தலையில வைக்கிறீங்க, என்னதான் உங்களுக்கு தேவை சொல்லுங்க, நான் செய்யறேன். சொல்லுவானா சொல்ல மாட்டானா? அப்ப என் தேவனை நீங்க துதிங்க, ஒழுங்கா துதிச்சு பாருங்க, உன்னுடைய அத்தனை கட்டுகளும் உடையும், உன்னுடைய அத்தனை போராட்டங்களும் உடையும், உன்னுடைய அத்தனை இல்லாமையும் மாறும். Praise yeshua. நான் நிறைய பேர்ட்ட சொல்றேன், எப்பா தேவன் உனக்கு கிரியை செய்வார், நீ இப்படி செய்ய, நீ இப்படி செய். என்ன பொய்யனாக்குகிற அனுபவம் கூட உங்ககிட்ட வரமாட்டேங்குது. அது ஏன்? எங்க பாஸ்டர் சொல்லிட்டாரு, இந்த காரியம் நடக்கும்னாரு, இது நடக்க கூடாது அப்படின்னே பாக்குறீங்க. என்ன பண்றது? ஜெபிக்க தான் சொல்றேன், துதிக்க தான் சொல்றேன். துதிச்சா இந்த காரியம் நடக்கும், இந்த கட்டுகள் உடைந்தால் இந்த காரியம் நடக்கும்ன்றேன். ஆனா செய்ய மாட்டேங்கிற. நீ அதை செஞ்சு உனக்கு காரியம் நடக்கலன்னா நான் பொய்யன், செஞ்சு காரியம் நடக்கலன்னா நான் பொய்யன், நான் இந்த பலிபீடத்தில் நிக்க முடியாது. Praise yeshua. என் தேவன் என்னை அவமானப்படுத்த மாட்டார் என்கின்ற வைராக்கியம் எனக்குள்ளால் அப்படி இருக்கு. ஏன்னா நான் அவருடைய ஊழியத்தை உண்மையாய் செய்ய பிரயாசப்படுகிறேன். நான் பாவிதான், நான் பரிசுத்தவான் இல்லை, ஆனால் அவருடைய ஊழியத்தை உண்மையாய், உத்தமமாய், பரிசுத்தமாய் அவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று இருக்கிறேன். அதனால் தான் உங்களிடத்திலே நான் கோபப்படுவதற்கு காரணம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து சொல்லுகிறேன், சத்தியத்திற்கு கீழ்ப்படியுங்கள். துதிக்கிற துதி உங்களுடைய அனுபவத்தில் சாப்பிட மறந்தாலும் தூங்க மறந்தாலும் துதிக்கிற துதியை மறந்துடாத. அவர் உன்னை அவ்வளவு ஆசீர்வதிப்பார், அவர் உன்னை அவ்வளவு உயர்த்துவார். துதிச்சு பாரு. அதான் சொன்னேன்ல, ஒரு பிள்ளைய, பிள்ளை நீ ஜெபம் பண்ற, இந்த வாய் வாயில் இருக்கிற நாக்குக்கு அதிகாரத்தை வாங்குமா, நிச்சயமா உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் மாறும் என்று சொன்னேன். நான் நம்புறேன். அந்த பிள்ளை மட்டும் நாக்குக்கு அதிகாரத்தை வாங்கிவிட்டால் நிச்சயமா சொல்றேன், அவ வீட்டுல அவ குடும்பத்துல இருக்கிற பாரம்பரிய கட்டுகளை அவளால் உடைக்க முடியும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. Praise yeshua. ஏன் உங்களுக்கு இல்ல? துதிங்க. சிறைச்சாலையின் கதவை திறந்த தேவன், எரிகோ கோட்டையை உடைத்தறிந்த தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவனாய் உன்னோடு கூட இருக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீ நம்பணும். நீ நம்புறதே இல்லையே, என்ன பண்றது? Praise yeshua.
துதிச்சு பாரு, இந்த வசனத்தை உன்னால பொய்யாக்க முடியுமான்னு பாரு. சொல்ற ஊழியக்காரனை உன்னால பொய்யாக்க முடியுமான்னு பாரு. முடியாது. நீ துதிக்க ஆரம்பிச்சா உன்னுடைய தேவை நீ சொல்லவே வேண்டாம், எம்பெருமான் நிச்சயம் உனக்கு அதை செய்து முடிப்பார். அல்லேலூயா. அவர் சொல்ல அப்படி நடக்கும், நான் நம்புறேன். அதான் சொன்னேன்ல, அந்த பிள்ளை எந்த யாரு எங்க உள்ள பிள்ளை என்ன எதுன்னு ஒண்ணுமே தெரியாது. ஆனா அந்த பிள்ளைக்கு ஜெபம் பண்ண சொன்ன போது ஒரு வருஷ காலத்தை மாற்றி கொடுத்த தேவன், பல லட்ச ரூபாய் ஆதாயப்படுத்தி கொடுத்த தேவன் என்பதை அறியும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. அந்த தேவன் உன்னுடைய தேவன், நீ ஆராதிக்கிற தேவன், நீ அந்த தேவனுடைய நாமத்தை அறிந்து ஆராதிக்கிற, நீ தரித்து அவருடைய பிள்ளையாய் வாழ்றேன்ற, ஏன் உனக்கு செய்ய மாட்டேங்கிறார்? அவர் அவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்வார், அவர் அதிசயத்தை செய்வார். நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று சொன்ன தேவன் இந்த பூமியில இருந்தபோது அற்புதத்தை செய்ததோடு விடல்ல, இன்னைக்கும் செய்கிறார், இன்றைக்கும் செய்கிறார். இதுதான் யாவுடைய வல்லமை, யாஷுவா மேசியாவுடைய வல்லமை. அதனால துதிக்கிறதுக்கு தயவு செய்து உங்களை ஒப்புக் கொடுங்க. நீங்கள் ஆபத்து காலத்தில் உங்களுக்கு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையில் துவண்டு போகாமல் இருக்க வேண்டுமானால் தயவு செய்து துதிங்க. துதிக்க துதிக்க அவருடைய வல்லமை உன்னில் கடந்து வரும். ஆனா நம்ம துதிக்க மாட்டோம். சிலர் துதிப்பாங்க. அது எப்படி துதிப்பாங்க தெரியுமா? எங்க வீட்டுக்காரர் வருவார், அதுக்கு முன்னாடி நான் ஜெபம் பண்ணி முடிக்கணும். என் பிள்ளைகள் வருவாங்க, அதுக்கு முன்னாடி நான் ஜெபம் பண்ணி முடிக்கணும். என் சொந்தக்காரங்க யாராவது வருவாங்க, அதுக்கு முன்னாடி நான் ஜெபம். நீ சொந்தக்காரன்ட்ட போய் ஒரு டைம் சொல்லுவியா? என் தேவன் நான் நினைக்கிற காரியத்தையும் அவர் செய்யணும், அவர் விரும்புகிற காரியத்தையும் நான் செய்யணும்னா இன்னைக்கு யார் யாருக்காக வேண்டி அந்த காரியங்களை நாம் விட்டு விடுகிறோமே. அப்படியானால் நமக்கு நம்முடைய யாவாகிய யாஷுவா மேசியா பெரிய காரியங்களை செய்வாரா? நிச்சயமாக செய்ய மாட்டார். முதல்ல நாசியில சுவாசம் உள்ள மனுஷனுக்காக யாவுடைய சமூகத்தை இழந்து விடாதே. ஆமென். யாஷுவா மேசியாவை விட்டு விடாதே. அது உனக்கு கஷ்டம், அது உனக்கு பிரச்சனை, அது உனக்கு ஆபத்து வரும்போது கை கொடுக்க முடியாத அளவுக்கு தேவன் ஒதுங்கி விடுவார். இந்த பைபிள்ல ஒரு காரியத்தை சொல்லி வச்சிருக்கிறார், இதை நீங்க சரியா புரியணும். இந்த ஜனத்திற்காக நீ ஜெபம் விண்ணப்பம் பண்ணாதே, நான் இந்த விண்ணப்பத்தை கேட்க மாட்டேன். யோசிக்கிறீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இப்படிப்பட்ட வார்த்தை இந்த வேதத்தில் இருக்கிறது. நாம் அப்படிப்பட்டவர்களாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக சர்வ வல்லமையுள்ள யாசுவா உன்னை பார்த்து சொல்லுகிறார், துதி துதி பலி செலுத்து. ஆனா செலுத்த மாட்டோம்.
போன் பண்றதுக்கு என்னைக்காவது மற மறந்துருக்கிறியா? போன் வாரதை எடுக்கிறதுக்கு என்னைக்காவது மறந்துருக்கிறியா? இல்லையே. Praise yeshua. நான் சொல்றது புரியலையா? ஒரு தொலைபேசியில, ஏன்னா இன்னைக்கு தான் ஃபோன் வந்துச்சு, அது ஒரு நாகரிகம் ஆயிடுச்சு, அதை நம்மளால விட முடியல. ஒரு ஆள் ஃபோன் பண்றாரு, யாருன்னு பார்த்தே பார்க்கலையோ, ஒரு அன்னோன் நம்பர் வந்துச்சு, பேசாம இருக்கிறியா? அதையும் எடுத்து என்னன்னு கேட்க தானே செய்யற. ஆனால் என் பெருமான் உன்னிடத்தில் பேச நினைக்கிறார், பேச மாட்டேங்கிறியே. அவர் சொல்றார், நீ என்னிடத்தில் பேசு, நான் உன் சத்தத்தை கேட்கிறேன்னு சொல்றார். ஆனா நம்ம பேச மாட்டேங்கிறோமே. எப்படி நீ விரும்புவதை உனக்கு செய்வார்? செய்ய மாட்டார். அதனால முதல்ல துதி, துதிக்க வேண்டியது உன்னுடைய கடமை. சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூணுல சொல்றாரு,
ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய இரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார்.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லி யாஷுவா சொல்றார். கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். அப்ப யாஷுவாவை எவன் மகிமைப்படுத்துகிறானோ அவனை அவர் மகிமைப்படுத்துவார். இதனாலதான் ஸ்தோத்திரம் பண்ணுன்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. ஸ்தோத்திர பலி எந்த அளவுக்கு செலுத்துறியோ அந்த அளவுக்கு யாஷுவா உன்னை மகிமைப்படுத்த போறார். ஏன்னா நீ அவரை மகிமைப்படுத்துற, இதான் உண்மை. அப்ப ஸ்தோத்திர பலி செலுத்துங்க. முதல் வேலை ஸ்தோத்திர பலி செலுத்த வேண்டிய வேலை உன்னுடைய வேலை, என்னுடைய வேலை.